விழுந்துடாம விளாடணும். அம்மா கூப்பிட்டோன்னா ஓடியாரணும். அப்போ தான் அடுத்தடுத்து விளாட விடுவேன். போயிட்டு வா கவி. அம்மா கூப்பிட்டோன்னா ஓடியார சொன்னேன், நீ ஓடியாரவே இல்லை. போவே இல்லையா? சரி போயிட்டு வா, பாய். இல்லையா? பெரியக்கா ஸ்கூல் போயிட்டு விளாட வந்துருச்சா? எங்கே விளாட வந்திருக்கு? இந்த தெருவில் விளாண்டுட்டு இருக்கா. நீ போறியா? எப்போ வருவ? நாளைக்கு வரியா? இப்பே வந்துருனே, சரியா? அம்மா கூப்பிட்டோன்னே டக்குன்னு ஓடியார தூரத்தில் தான் விளாடணும். ரொம்ப தூரத்துக்குலாம் போகக்கூடாது, சரியா? போ போ. எதுக்கு பயமா இருக்கா பட்ட பகல்ல? சரி போ, வரேன். பயப்படலாமா? செப்பல் போட்டுக்க, சுடுது. சித்தி ஃபோன் பண்ணுது. சித்தி ஃபோன் பண்ணுது. போயிட்டு வரியா? விழுந்துடாம விளாடணும். அம்மா கூப்பிட்டோன்னா ஓடியாரணும். அப்போ தான் அடுத்தடுத்து விளாட விடுவேன். போயிட்டு வா கவி. அம்மா கூப்பிட்டோன்னா ஓடியார சொன்னேன், நீ ஓடியாரவே இல்லை. போவே இல்லையா? சரி போயிட்டு வா, பாய். ஆ என்னாச்சு? வந்து ஓரங்கட்டி நிற்கிறீங்களே, யாரும் இல்லையா விளாட? இதுக்கு தான் ஓடியாந்தியா குதிச்சு குதிச்சு? யாரு? அக்கா வந்துருச்சா? ஓகே போ போ, விளாடுங்க விளாடுங்க. ஆமாம் வாங்க வாங்க. ஆ சித்தப்பா வாங்க வாங்க, எங்கிட்ட வந்து நல்லா விளாடுங்க. சரி பாய் கவி. யார் வீட்டுக்குள்ளேயும் போயிடக்கூடாது.
Move it. Move it. Move it.